ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டதாக பரப்பப்பட்ட வதந்தியை நம்பி ரயிலில் இருந்து குதித்த பயணிகள். அடுத்த டிராக்கில் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் பாய்ந்து வந்த ரயில் கண்ணிமைக்கும் நொடியில் அநியாயமாய் பறிபோன பத்துக்கும் மேலான மனிதர்களின் உயிர்கள். கிளைமேக்ஸில் தெரிய வந்த பேரதிர்ச்சி உண்மை. இந்திய வரலாற்றில் இதுவரை அரங்கேறாத ஓர் கோர சம்பவம். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் இருந்து மும்பைக்கு புஷ்பக் என்ற விரைவு ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது ரயிலில் தீப்பிடித்து விட்டது என்று யாரோ புரளி கிளப்பியதாக கூறப்படுகிறது. இதனால் ரயிலில் இருந்த பயணிகள் ஒரு நிமிடம் பதறிப்போய் என்ன செய்வது என்று தெரியாமல் பதற்றத்தில் ஓர் செயலை செய்துள்ளனர். ஆம், அவர்கள் பயத்தால் பெட்டிகளில் இருந்த பயணிகள் அலறிக்கொண்டே கீழே இறங்கி அருகில் இருந்த தண்டவாளம் வழியாக ஓடத் தொடங்கினர். அந்த ஒரு சமயத்தில்தான் அதே தண்டவாளத்தில் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் கர்நாடகா விரைவு ரயில் ஒன்று வந்துள்ளது. அந்த ரயில் அப்படியே அந்த பயணிகள் மீது மோதி மிக பெரும் ஒரு கோர சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதனால் சம்பவ இடத்திலேயே பனிரெண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. நாற்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமும் அடைந்துள்ளனர். இந்த ஒரு நிலையில் அதிகாரிகள் இது குறித்து விசாரணை செய்தபோது அபாய சங்கிலியை பிடித்து இழுத்தபோது புஷ்பக் ரயில் திடீரென்று நிறுத்தப்பட்டதும் அப்போது உராய்வு ஏற்பட்டு தண்டவாளத்தில் தீப்பொறி ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த ஒரு சமயத்தில் தான் அவர்கள் ரயில் தீப்பற்றியதாக நம்பி ரயிலில் இருந்து இறங்கியதும் தெரிய வந்துள்ளது. இந்த ஒரு சம்பவம் தற்போது அனைவரையும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
எங்களுக்கு யாரு சார் பாதுகாப்பு? இப்ப காவல்துறை என்ன சார் எங்களுக்கு பதில் சொல்ல போறீங்க? என்ன பதில் சொல்றீங்க சார்? அன்னைக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலைன்னா, நீங்க வந்து ஆக்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காதுல சார். நீங்க கேட்டோமா கேட்கலையா சார்?
பாதுகாப்பு தான் போலீஸ். எங்க வரி பணத்துலதான் உங்களுக்கு சம்பளம், எங்களுடைய வரி பணத்துலதான் உங்களுக்கு சம்பளம். ஆனா இதுக்கு காரணம் வந்து போலீஸ் தான். எங்க வீட்டு பிள்ளைய வந்து கம்ப்ளைண்ட் பண்ண கொடுக்க போனா போடி வாடின்னு பேசுறாரு இன்ஸ்பெக்டர்.
நாங்க போய் கேட்டோம், நியாயமான முறையில கேட்டோம்.
அது அதே மாதிரி அந்த பொறுப்பு அந்த பொறுப்புல நான் இருந்திருந்து அவங்க வீட்டு பொம்பளையில போடி வாடின்னு கேட்டா அவருக்கு எப்படி இருந்திருக்கு?
இதுக்கு முன்னாடி கொடுத்திருந்த புகாரை நீங்க எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு என் புருஷனுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? ரயில்வே ஊழியரை சரமாரியாக தலையில் வெட்டிய கும்பல். புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினர். போலீசாரை சுற்றி வளைத்து வாக்குவாதம் செய்த கிராம மக்கள்.
போலீஸ் வேணாம், போங்க.
கம்ப்ளைண்ட் பண்றேன். ச- சர்வசாதாரணமா வீட்டுக்கு போ வீட்டுக்குள்ள போயிட்டு வர்ற மாதிரி போய் போயிட்டு வர்றேன். ஆ?
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இருக்கிற கீழ்பசல கிராமத்தை சேர்ந்தவர் தான் பாலமுருகன். இவரு ரயில்வே ஊழியரா வேலை பார்த்துட்டு வராரு. இந்த நிலையில தான் அவரோட விவசாய நிலத்துக்கு அவரு உரம் போடுறதுக்காக போயிருக்காரு. அப்போ ஒரு கும்பல் வந்து இவரை தலையில சரமாரியா இருக்காங்க. உடனடியா அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. மானாமதுரை போலீசார் அப்போ அங்க புகார் வாங்குறதுக்காக வந்தப்போ உறவினர்கள் அனைவருமே அவங்க கிட்ட சுற்றி வளைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே அந்த கும்பல் பல தடவை இவங்க குடும்பத்துக்கு தொந்தரவு கொடுத்ததுனாலையும் இவங்க காவல்துறையினர் கிட்ட புகார் கொடுத்துமே அவங்க புகாரை எடுக்காம நடவடிக்கையும் எடுக்காம அலட்சியம் காட்டிட்டு வந்ததுனாலதான் இப்போ என்னோட கணவருக்கு இந்த மாதிரி தலையில வெட்டு விழுந்திருக்கு அப்படின்னு ரயில்வே துறை ஊழியரோட மனைவி ஹாஸ்பிட்டல் வாசல்லையே கதறி அழறாங்க. போலீஸ் யாரும் எங்களுக்கு வேணாம், இதுக்கு மேல நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனை வாசல்லையே ஒட்டுமொத்த கிராம மக்களும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. காவல் நிலையத்துக்கே வந்து புகார் கொடுத்தா பெண்கள் அப்படின்னு கூட பார்க்காம தரைக்குறைவா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீசாரை சுற்றி வளைத்து வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஒரு புறம் ரயில்வே துறை ஊழியர் தலையில வெட்டுப்பட்டு காயங்களோட கிடக்கிறதும், இன்னொரு பக்கம் அந்த கிராம மக்கள் காவல்துறையினர்னாலதான் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதத்துல ஈடுபடுறதும் அந்த பகுதியில மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது.